கோத்தகிரியில் இரு உடும்புகள் சாலையில் கலியாட்டம் – வாகன ஓட்டிகளும் வன ஆர்வலர்களும் பரவசம். வனத்தின் உயிர்மை வெளிப்படும் அரிய காட்சிகள். நீலகிரி மாவட்டத்தின் பசுமை மலைகளில் இயற்கை அழகுடன் கூடிய வனப்பகுதிகளில் பல்வேறு விலங்குகள் தங்கள் இயல்பான சூழலில் வாழ்கின்றன. இதனை நேரில் காண்பது பலருக்கு அரிய அனுபவமாக இருக்கும். இத்தகைய ஒரு அரிய காட்சி கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் வாகன ஓட்டிகளையும் சுற்றுலா பயணிகளையும் ஆச்சரியப்பட வைத்தது. சாலையோர வனப்பகுதியில் இரண்டு பெரிய உடும்புகள் திடீரென வெளியே வந்து சாலையில் ஒன்றுடன் ஒன்று கட்டி புரண்டு சண்டையிட்டு விளையாடும் காட்சியை வாகன ஓட்டிகள் பார்த்துள்ளனர். இது சாதாரணமாக அரியதாகவே காணப்படும் இயற்கை நிகழ்வு. சாலையில் நீண்ட நேரம் அந்த இரண்டு உடும்புகளும் தங்கள் களியாட்டத்தில் ஈடுபட்டன. அவற்றின் வாலால் ஒன்றை ஒன்று தட்டி விளையாடும் போக்கு, இடையிடையே தலைநிமிர்ந்து தங்களின் உடல் வலிமையை காட்டும் பாங்கு இவை அனைத்தும் வன உயிர்களின் இயல்பான சமூக நடத்தைக்கான சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருந்தன. இந்த சம்பவ இடம் இயற்கை வளம் நிரம்பிய கோத்தகிரி வனமண்டலத்தின் எல்லைப் பகுதியில் செடிகள், காடுகள், குளிர்ந்த மலைக்காற்று சூழ்ந்த இடமாகும். இங்குள்ள வாகன ஓட்டிகள் சில நிமிடங்கள் வாகனங்களை நிறுத்தி அந்த அரிய காட்சியை கைபேசிகளில் பதிவு செய்துள்ளனர். உடும்பு என்பது வனத்தின் சூழல் சமநிலையை காப்பாற்றும் முக்கிய உயிரினமாகும். இவை பாம்புகள், சிறிய விலங்குகள், பூச்சிகள் போன்றவற்றை உண்பதன் மூலம் இயற்கையின் சமநிலையை பராமரிக்கின்றன. இரண்டு உடும்புகள் இவ்வாறு கட்டி புரண்டு விளையாடுவது, சண்டையிடுவது சில சமயங்களில் இணை சேர்க்கை முன் நடக்கும் ஆதிக்கம் காட்டுகிற நடத்தையாகும். சில சமயங்களில் இது வெறும் விளையாட்டாகவும் இருக்கலாம். இது இயற்கையின் ஒருமைப்பாட்டையும் உயிர்களின் அமைதியான ஒத்துழைப்பையும் பிரதிபலிக்கிறது என வன ஆர்வலர்கள் தெரிவித்தனர். இயற்கையின் இதயமாக விளங்கும் நீலகிரி வனங்களில் யானை, புலி, மான், பறவைகள் மட்டுமின்றி உடும்பு, வல்லூறு, நரி போன்ற சிறிய ஆனால் முக்கிய உயிரினங்களும் சூழல் பாதுகாப்பில் பெரும் பங்கு வகிக்கின்றன. வனத்தின் ஒவ்வொரு நிகழ்வும் இயற்கையின் அற்புத படைப்பாகும். கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் நடந்த இந்த நிகழ்வு வனத்தின் உயிர் துடிப்பு எவ்வளவு அரிதாகவும் அழகாகவும் இருப்பதற்கான சான்றாக வாகன ஓட்டிகளின் நினைவில் நீங்கா காட்சியாக இது பதிந்துள்ளது.